இன்று ஃபைனல் நடக்க இருக்கு. முதல் கோப்பை யாருக்கு? என்ன தவறுகள்லாம் ரெண்டு டீமுமே பண்ணக்கூடாது? மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? கோலி முதல் கோப்பை வந்து ருசிப்பாரா, இல்லை ஸ்ரேயஸ் ஐயர் இரண்டாவது முறையாக புது டீமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா கோப்பையை ருசிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். 1.5 2.5 மாதத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் my dear ஃபேமிலின்னு தான் நான் சொல்கிறேன். என்ன சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் பார்க்குற எல்லாத்தையுமே ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அடுத்ததான் நான் என்ன மாதிரி வீடியோ போடணும், ஏன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமேட்டு கிரிக்கெட் பற்றி போடலாம். இருந்தாலுமே அப்பப்போ தான் கிரிக்கெட் இருக்கும். இருந்தாலுமே நடுவில் என்னென்ன மாதிரி வீடியோக்கள்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட நான் கேள்வியாகவே கேட்குறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போட்டுறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2.5 மாதம் பார்த்தீங்கன்னா அந்த 70 போட்டிகள் நடந்துச்சு. எல்லா டீமும் முட்டி மோதுனாங்க. டாப்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே டாப்பில் இருந்த டீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிடிஆர் இருக்கட்டும், ஆர்சிபியாக இருக்கட்டும், பஞ்சாபும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் தான் வந்தார் வினய் மகாதேவ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பை வந்தாங்க. கடைசியில் வெளியில் போயிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறுதி போட்டி நடக்க இருக்கு. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலேருந்து பேசுகிறாங்க, கோலி ஜெயிச்சே ஆகணுங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயஸ் ஐயர் இன்னைக்கு அவர் கரியை பூசுறங்க, ஏன்னா டெஸ்ட்டில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்களுமே போயிட்டு இருக்கு. கோலி அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர் எனக்கு ரெண்டு பயம் இருக்குது, அதை வந்து நான் கடைசியாக வந்து சொல்கிறேன். இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் நடக்குது. சேஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கிரவுண்டில் வந்து ஜெயிச்சதில்லை. ஒரு 7 போட்டி வச்சுப்பாங்க. இதில் வந்து 5 பேர் பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. 2 போட்டி தான் பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதில் ஸ்ரேயஸ் ஐயருமே ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னா 220 அடிச்சாகணும். 220 அடித்தா கூட திரும்பி வந்து அடிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஃபைனல் கண்டிப்பாகவே இருக்கும். எனக்கு இந்த குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி மழை மட்டும் பெய்யக்கூடாது. வர்ண பகவானே நீங்கள் பெய்யுங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாள் டிலேவாக பெய்யும், தேவையில்லாமல் பிச்சு இதாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து டாஸை போட்டுடுறாங்க, யார் டாஸ் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு குரூசியலாக போயிடுது. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு என்டர்டைனிங்கான மேட்ச் இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு வந்து சாதகமாக போகாமல் ரெண்டு பேருக்கும் ஒரு ஈக்குவலாக கிடைக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு மழை வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு டீமுமே ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பஞ்சாபோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பல வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், இங்கிலீஷை எதுக்குங்க உட்கார வச்சிருக்கீங்க, போடுங்க அவர் டீமில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்ததுக்கு அப்புறமேட்டு பாருங்களேன், ஒன் டவுன் பிளேயர் வந்து வேற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுத்துட்டு போயிரு. அன்னைக்கே டாப் 8 போது அவுட் ஆகலை அப்படின்னா கிழிச்சு விட்டுருப்பார். ஸ்ரேயஸ் ஐயர் வரவே தேவையில்ல, அவரே பார்த்தீங்கன்னா மும்பை சோழியை முடிச்சு விட்டுருப்பார். அந்த மாதிரி ஒரு பேட்டிங் வந்து ஆடிட்டு இருந்தார். அதெல்லாம் அவங்க பேட்டிங் பார்க்கும்போது சிம்ரன் சிங் ஏங்க ஒரு 2-3 மேட்சாக வந்து சரியாக படவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அவரும் பிரயான் ஷேரும் சேர்ந்து குரூசியல் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீமுக்கு வந்து ஆடி கொடுத்துருக்கேன். ஒரு யங்ஸ்டர் தான், சென்னை மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு யங்ஸ்டர் அப்படின்லாம் நாங்கள்லாம் எங்களுக்கு கணக்கே இல்லை, எவன் வேணா வந்து அடி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யங் பசங்க வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஒன் டவுன் பொறுத்தளவுக்கு இங்கிலீஷ் வந்து கலக்கிடுறாரு. அப்புறமேட்டு தான் ஸ்ரேயஸ் ஐயர் அவர் கடைசி வரைக்கும் இருந்து முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக எங்கே ஆக்சிலேட்டர் பண்ணமோ அங்கே பண்ணார். மும்பை மேட்ச்சில் பார்த்தோம் கடைசியில் அந்த 12வது ஓவரில் 3 சிக்ஸை போட்டு முடிச்சாரு. கடைசியில் 3 சிக்ஸ் 36 ரன்னு முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாரு. அப்புறம் நேகல் வதேரா அவருமே இன்னிங்ஸை கரெக்டாக ஆடி கொடுக்குறாரு. சசாந்த் சிங் வந்து கடைசியே கிளைமேக்ஸில் வந்து இப்போ 2-3 மேட்சை ரொம்ப அவசரப்படுறாரு, அதுக்கு தான் போட்டு ஸ்ரேயஸ் ஐயர் திட்டினாரு. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஒழுங்காக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிற்பார். நம்ம மார்க்கஸ் ஸ்டாயினுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கரெக்டாக நின்று பொறுமையாக ஆடுவார். கரெக்டான நேரத்தில் பவுன்ஸை போட்டு விக்கெட்டுமே அவர் எடுப்பார். பவர் பிளேலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 சிக்ஸு எல்லாம் போகுதுனாலும் தட்டி ஒரு 2 விக்கெட்டில் ஒரு விக்கெட் கண்டிப்பாகவே எடுத்துருவார். ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. எனக்கு இந்த மேட்ச்சில் வந்து சஹல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு அவரை உள்ளே கொண்டு வருவாங்களா, இல்லை ஹர்ப்ரீத் பாரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் செம்மையாக பண்ணுறாரு, ஒரு செம்மையாக ஸ்பின்னை கின்ன போட்டு பவர் பிளேல ஒரு 1-2 விக்கெட்டை தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போவாங்களான்னு தெரியல. மேபி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறனால வந்து ரிக்கி பாண்டிங் என்னை பொறுத்த வரைக்கும் சஹலை தான் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மார்க்கோ யான்சன் இல்லை இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உமர் சாய் அந்தளவு பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிற ஒரு ஆல்ரவுண்டாக இருக்காரு. அதனால வந்து அவர் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் செல்ஃப் எடுத்து ஒரு அவர் கொடுக்கப்பட்ட ஓவர் வந்து போன மேட்சே பார்த்தா கிளி கிளியும் கிளியாமல் ஒரு 1-2 விக்கெட் எடுத்து இல்லை விக்கெட்டே எடுக்கலாம் கூட கொஞ்சம் எக்கனாமிக்காக போட்டாரா அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ப்ராமிசிங்காக வந்து நல்ல ஓவர் போட்டாரு. போன மேட்சை நீங்கள் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க, ஏதோ ஒரு ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பாலாக போட்டு விட்டு போயிட்டாரு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கூட அவரெல்லாம் டீமில் இருந்திருக்காரு. கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஐபிஎல் நிறைய ஆடி இருக்காரு. அந்த மாதிரி குரூசியல் நேரத்தில் கண்டிப்பாக விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்துருவாரு. அதனால பேட்டிங் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தர் இந்த ஹேசல்வுட் மாதிரியோ ஒரு பவர்ஃபுல் பிளேயர் இருந்தார் அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங்க்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னும் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து உமர் சாய் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். கெயில் ஜேமிசன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போடுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழிஞ்சு போயிருது. அதில் அவங்களும் 2 பேர் சிங்கும் இவரும் சேர்ந்து ஒரு குரூசியல் பார்ட்னர்ஷிப் எடுத்து நல்ல விக்கெட் டேக்கராக இருந்தாங்க அப்படின்னா ஆர்சிபி கொஞ்சம் டேஞ்சராகவே இருப்பாங்க. அப்படியே நம்ம வந்து ஆர்சிபி சைடு போனோம் அப்படின்னா பேட்டிங்கை பொறுத்தவரை ஓப்பனிங் வந்து சால்ட்டு ப்ராமிசிங்காக செம்ம ரன் அடிக்கிறாரு. கோலியும் பார்த்தீங்கன்னா சேசிங் வந்தாலும் அடிக்கிறாரு, ஓப்பனிங் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங்னாலும் அடிச்சு கொளுத்துறாரு. இவங்க 2 பேரையுமே பவர் பிளேக்குள்ளே விக்கெட் விழாமல் இவங்க நோலாஸ்ல போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக 200+ வந்து அடிச்சிருவாங்க. 220க்கு மேலே அடித்தாலும் அடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒரு 240 அதுக்கு மேலே நீங்கள் டார்கெட்டை வந்து செட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ப்ரெஷரை போடலாம் அப்படின்னு தான் சொல்லணும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்களை பொறுத்தளவு. இங்கே பேட்டிங் பார்க்கும்போது இவங்க 2 பேருமே நல்லா பண்ணுறாங்க. போன மேட்ச் நம்ம பார்த்தோம், மயங்க் அகர்வால் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் எடுத்தாங்க படிக்கலுக்கு, நல்ல ஒரு இன்னிங்ஸே ஆடி கொடுக்குறாரு. ரஜத் பட்டிதார் என்னப்பா இன்ஜுரிக்கு அப்புறம் சரியாக ஆட மாட்டேங்கிறேன், நான் சம்பவம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருமே நல்லா தான் பண்ணி கொடுக்குறாரு. அதனால வந்து மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் இவங்க சோக் ஆகாமல் இருக்கணும். ஓப்பனிங் இவங்க நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே இவங்க நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. ஜித்தேஷ் சர்மா ஸ்டார்டிங்லேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லா மேட்ச்லையும் அவரால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ரன்களை தேத்தி கொடுக்குறாரு. அதாவது டிம் டேவிட் இல்லாதனால இன்ன வரைக்கும் அவர் இன்ஜுரி கன்சர்னில் தான் இருக்காரு. அதனால் இன்றைக்கும் ஆட மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட லியாம் லிவிங்ஸ்டனோட தான் போவாங்க. ஆனால் அவர் கண்டிப்பாக ஒரு மேட்ச் வந்து சூப்பராக ஆடி கொடுத்தாரு. இந்த மேட்சும் அவர் தொடரணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஷெப்பர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருமே நல்லா தான் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஓவர்களும் போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுக்குறாரு. பேட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் முடிக்கவும் ஆள் இருக்குது. மிடில் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்லா பண்ணணும். அப்புறமேட்டு பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹெய்சல்வுட், எஸ்ஐஎல் இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ ப்ராமிசிங்காக போடுறாங்க. இவர் ஓவர் ஒரு 11 ரன் 15 ரன் வந்து எஸ்டிஎல் கொடுத்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா பட்டுன்னு வந்து விக்கெட் எடுத்துடுறாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புவி மேலே தான். ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, செம்ம இது ஃபார்மில் இருந்தவர், விக்கெட் டேக்கராக இருந்தவர். கொஞ்சம் அந்த பழைய மாதிரி ஏதாச்சும் ஒரு விதங்களில் வந்து போட்டு யாக்கர் நிறைய பால் வெரைட்டிஸ் வந்து போடுவார். இப்போ அந்த லென்த்து பால் ஷார்ட்டாக போடுறது, இந்த மாதிரி ஃபுல் டாஸ் இந்த மாதிரிலாம் அவர் போடவே மாட்டார். அவர் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் போடாமல் இருந்தாருன்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அப்புறம் எஸ் தயால் வந்து நல்லா பண்ணிடுறாரு. சுயாஷ் சர்மாவும் பார்த்தீங்கன்னா கைட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. பேசி பேசி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 விக்கெட்டையுமே அவருமே தட்டிடுறாரு. குணால் வந்து சொல்லவே தேவையில்லை, கரெக்டான இடத்துல கொண்டு வராங்க, கரெக்டான இடத்துல பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாரு. ரஜத் பட்டிதார் இதுதான் எனக்கு ஹர்திக் பாண்டியாக்கே ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரொஜெக்ட். கரெக்டான நேரத்தில் வந்து எஸ் தயாலுக்கு வந்து ஓவர் கொடுப்பார். கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுயாஷ் சர்மாவுக்கு வந்து ஓவரை போட்டு முடிச்சுடுவார். ஸ்பின்னுக்குன்னு சொல்லிட்டு ஆட பார்ப்பாங்க, டக்குன்னு ஸ்லோவாக அப்படி தூவி விட்டு போட்டுறாரு, டக்குன்னு விக்கெட் விழுந்தாரு. அந்த இடத்துல தான் அந்த 12வது ஓவரில் வந்து சாட்னருக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னா இந்நேரம் ஃபைனல் நம்ம வந்து இவங்க ரெண்டு பேரும் கம்பேரிசன் பேசுகிற மாதிரி இருக்கும். சரி, முடிஞ்சு போன எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. பஞ்சாப் பொறுத்தவரை பவுலிங் வந்து கொஞ்சம் குறையா இருக்காது நம்புறேன். பேட்டிங்கை பொறுத்தளவு இவங்க ஆர்சிபியை பொறுத்தளவு அந்த மிடில் ஆர்டர் மட்டும் லைட்டாக இதாக இருக்குது. அங்கே மிடில் ஆர்டர் சூப்பராகவே இருக்குது. அந்த குறைகளை தான் நான் பார்க்குறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து எந்த ஆர்சிபி ஜெயிக்கணுமா பஞ்சாப் ஜெயிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ப்ரெடிக்ஷன் வீடியோ கடைசியாக சொல்லுவேன் 50 40 60 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெடிக்ஷன் வந்து நடந்திருக்கு. இதுதான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஷுவராக சொல்லிடுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து நான் சொல்ல விருப்பப்படலை, உங்கள்கிட்ட விட்டுறேன், நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து 17 வருஷம் முதல் கப்பை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமும் அப்படியே கட் பண்ணால் வந்து இத்தனை வருஷமாக வந்து பிளே ஆப்பே போகாமல் ஒரு புது கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து போன வருஷம் ஃபைனலில் வந்து கப்படிச்சு கொடுத்தாரு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் வேற பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து நிற்கிறார் இந்த மனுஷன். அதனால் வந்து எனக்கு பஞ்சாப் இன்னைக்கு சப்போஸ் நீ பஞ்சாப் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்க, கவலையாக தான் இருக்கும். சே ஆர்சிபி ஜெயிக்கல, இவ்வளோ தூரம் வந்துட்டு கஷ்டப்பட்டு அந்த மனுஷன் ஜெயிக்கல அப்படின்னு தோணும். ஒருவேளை ஆர்சிபி ஜெயிச்சிட்டாலும் ச்சே ஸ்ரேயஸ் ஐயர் இவ்வளோ கஷ்டப்பட்டாரு, அவர் ஜெயிக்கல அப்படின்ற மாதிரி வருத்தங்கள் தான் ஏற்படும். ஜெயிச்சது சந்தோஷம் இருக்கும், ஒரு சைடு வருத்தம் இருக்காது. ஒரே ஃபைனல் இந்த ஃபைனலாக மட்டும்தான் இருக்கும். நான் ஒரு பயத்தை ஒன்று சொல்லியிருந்தேன், அது என்னன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இந்த மேட்ச்சில் சப்போஸ் வந்து ஆர்சிபி வந்து கப் அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை வந்து விராட் கோலி இந்த டீமை விட்டு போயிடுவார். ஏன்னா எந்த டைம் வேணால் என்ன வேணால் முடிவெடுப்பார். ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறங்கிற டக்குன்னு ஒரு ட்விட்டை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் ரிட்டையர் ஆகிறாங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயமுமே இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இந்த டீம் ஜெயிச்சிட்டாரா அப்படின்னா ஒரு கரியை பூசின மாதிரி இருக்கும். அதாவது வந்து டெஸ்ட் ஃபார்மட்டில் எடுக்கலை, ஒரு டிஃப்ரெண்ட் கேப்டனாக இருந்து பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து ஃபைனல் வரைக்கும் கூட்டு வந்திருப்பார். போன சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேட்டு அவங்கள கப்படிக்க வச்சிருப்பாரு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 1ல தோத்தாலும் திரும்பி ஃபைனலுக்கு வந்து பஞ்சாப் வந்து கூட்டு வந்திருக்காரு. ஜெயிச்சாரா அப்படின்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா, தோனி, நிறைய கேப்டன்ஸ் எல்லாம் வந்து சாதிச்ச இடத்துல நானும் அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நிரூபிப்பார். என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ரோஹித் சர்மாவை பற்றி முக்கியமான வீடியோ ஒன்று வருது, அதையுமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.